Hello friends, welcome to my channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி தமிழ் சிலபஸில் உள்ள பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக டாபிக் வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம இரநூற்றி ஐம்பது பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக டாப் முடிச்சிருக்கோம். இனி இந்த வீடியோவில் மீதி இருக்கிற பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நம்ம முடிச்சிடலாம். இந்த வீடியோவோட என்ன இதில் இருக்குன்னா, இளங்குமரனார் தமிழ்வளம் புத்தகத்தில் இருக்கிற பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக நம்ம முடிக்க போகிறோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன கொடுப்பேன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து அதில் உள்ள பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஃபுல்லாக கொடுத்துருவேன். அப்போது நம்மளுக்கு என்ன மனசில் திருப்தி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு டா ஒரு சிலபஸில் ஒரு டாபிக் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அதை வந்து நம்ம ஃபுல்லாக படிச்சிட்டோம் அப்படிங்கிற திருப்தி இருக்கும். ஒரு இது முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மன திருப்தி இருக்கும். அதுக்கு அடுத்து என்ன டாபிக் நான் படிக்கலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கலாம். வளம் கூட்டல் இடம் வளமிடம். வளம் கூட்டல் இடம் வளமிடம். நிலம் கூட்டல் வானம் நிலவானம். நிலம் கூட்டல் வானம் நிலவானம். உண்ணும் கூட்டல் உணவு உண்ணும் உணவு. உண்ணும் கூட்டல் உணவு உண்ணும் உணவு. ஆழம் கூட்டல் வளவன் ஆளும் வளவன். ஆளும் கூட்டல் வளவன் ஆளும் வளவன். உண்டனம் கூட்டல் அடியும் உண்டனம் அடியும். உண்டனம் கூட்டல் அடியும் உண்டனம் அடியும். உண்டனம் கூட்டல் யாம் உண்டனம் யாம். உண்டனம் கூட்டல் யாம் உண்டனம் யாம். புலியும் கூட்டல் யானையும் புலியும் யானையும். புலியும் கூட்டல் யானையும் புலியும் யானையும். மா கூட்டல் காய் மாங்காய். மா கூட்டல் காய் மாங்காய். வில கூட்டல் காய் விலங்காய். வில கூட்டல் காய் விலங்காய். புலி கூட்டல் காய் புளியங்காய். புலி கூட்டல் காய் புளியங்காய். புன் கூட்டல் காய் புன்கங்காய். புன் கூட்டல் காய் புன்கங்காய். ஆள் கூட்டல் காய் ஆலங்காய். ஆள் கூட்டல் காய் ஆலங்காய். எலுமிச்சை கூட்டல் காய் எலுமிச்சங்காய். எலுமிச்சை கூட்டல் காய் எலுமிச்சங்காய். மாதுளை கூட்டல் காய் மாதுளங்காய். மாதுளை கூட்டல் காய் மாதுளங்காய். மீன் கூட்டல் கண் மீன் கண். மீன் கூட்டல் கண் மீன் கண். மீன் கூட்டல் கண் மீர்கண். மீன் கூட்டல் கண் மீர்கண். மீன் கண்ணும் வரும், மீர்கண்ணும் வரும். மீன் கூட்டல் செவி மீன் செவி. மீன் கூட்டல் செவி மீன் செவி. மீன் கூட்டல் செவி மீர் செவி. மீன் கூட்டல் செவி மீர் செவி. மீன் கூட்டல் கடிது மின்னுக்கடிது. மின் சாரி சாரி மின் கூட்டல் கடிது மின்னுக்கடிது. மின் கூட்டல் கடிது மின்னுக்கடிது. மூன்று கூட்டல் ஆயிரம் மூவாயிரம். மூன்று கூட்டல் ஆயிரம் மூவாயிரம். மூன்று கூட்டல் உலகு மூவுலகு. மூன்று கூட்டல் உலகு மூவுலகு.
மூன்று கூட்டல் களம் முக்களம். மூன்று கூட்டல் களம் முக்களம். மூன்று கூட்டல் நூறு முந்நூறு. மூன்று கூட்டல் நூறு முந்நூறு. மூன்று கூட்டல் வட்டி முவ்வட்டி. மூன்று கூட்டல் வட்டி முவ்வட்டி. ஆண் கூட்டல் அழகு ஆண் அழகு. ஆண் கூட்டல் அழகு ஆண் அழகு. மரம் கூட்டல் உண்டு மரம் உண்டு. மரம் கூட்டல் உண்டு மரம் உண்டு. கல் கூட்டல் எறிந்தான் கல்லெறிந்தான். கல் கூட்டல் எறிந்தான் கல்லெறிந்தான். பொன் கூட்டல் அழகிது பொன் அழகிது. பொன் கூட்டல் அழகிது பொன் அழகிது. மருந்து கூட்டல் பை மருந்து பை. மருந்து கூட்டல் பை மருந்து பை. குரங்கு கூட்டல் மனம் குரங்கு மனம். குரங்கு கூட்டல் மனம் குரங்கு மனம். இரும்பு கூட்டல் வலிமை இருப்பு வலிமை. இரும்பு கூட்டல் வலிமை இருப்பு வலிமை. கன்று கூட்டல் ஆ கற்றா. கன்று கூட்டல் ஆ கற்றா. வண்டு கூட்டல் கால் வண்டு கால். வண்டு கூட்டல் கால் வண்டு கால். பந்து கூட்டல் நலம் பந்து நலம். சாரி, கூட்டல் போட்டிருக்கேன், கூட்டல் எடுத்துக்கோங்க. பந்து கூட்டல் நலம் பந்து நலம். நெந்து கூட்டல் வலை நெஞ்சு வலை. நெஞ்சு கூட்டல் வலை நெஞ்சு வலை. சங்கு கூட்டல் இனம் சங்கினம். சங்கு கூட்டல் இனம் சங்கினம். வேல் கூட்டல் யாவன் வேலி யாவன். வேல் கூட்டல் யாவன் வேலி யாவன். மண் கூட்டல் யாப்பு மன்னியாப்பு. மண் கூட்டல் யாப்பு மன்னியாப்பு. வேய் கூட்டல் கடிது வேய் கடிது. வேய் கூட்டல் கடிது வேய் கடிது. மெய் கூட்டல் கீர்த்தி மெய்கீர்த்தி. மெய் கூட்டல் கீர்த்தி மெய்கீர்த்தி. நாய் கூட்டல் கால் நாய்க்கால். நாய் கூட்டல் கால் நாய்க்கால். வேய் கூட்டல் குழல் வேய்ங்குழல். வேய் கூட்டல் குழல் வேய்குழல். வேய்ங்குழலும் வரும் வேய்க்குழலும் வரும். யான் கூட்டல் கை என் கை. யான் கூட்டல் கை என் கை. யான் கூட்டல் குறியேன் யான் குறியேன். யான் கூட்டல் குறியேன் யான் குறியேன். யான் கூட்டல் பனி எற்பனி. யான் கூட்டல் பனி எற்பனி. வேர் கூட்டல் சிறிது வேர் சிறிது. யான் கூட்டல் பனி எற்பனி. இது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. கார் கூட்டல் பருவம் கார்பருவம். கார் கூட்டல் பருவம் கார்பருவம். தேர் கூட்டல் தட்டு தேர்தட்டு. தேர் கூட்டல் தட்டு தேர்தட்டு. ஆர் கூட்டல் கோடு ஆர்கோடு. ஆர் கூட்டல் கோடு ஆர்ங்கோடு. ஆர்கோடும் வரும் ஆர்ங்கோடும் வரும். கால் கூட்டல் குறை கார்குறை. கால் கூட்டல் குறை கார்குறை. கால் கூட்டல் குறிது கால் குறிது. கால் கூட்டல் குறிது கார்குறிது. கால் குறிது வரும் கார்குறிது வரும். கல் கூட்டல் நெறிந்தது கண் நெறிந்தது. கல் கூட்டல் நெறிந்தது கண் நெறிந்தது. இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க நல்லா. கல் கூட்டல் குறி நெறிந்தது கண் நெறிந்தது.
கல் கூட்டல் மாலை கண் மாலை. கல் கூட்டல் இந்த இல்லு வந்து ரெட்டை சுழின்னு வரும். கல் கூட்டல் மாலை கண் மாலை. கால் கூட்டல் யாது கால் யாது. கால் கூட்டல் யாது கால் யாது அப்படியே கொண்டு வந்திருக்கு. கல் கூட்டல் யானை கல் யானை. கல் கூட்டல் யானை கல் யானை. வேல் கூட்டல் தீது வேறீது. வேல் கூட்டல் தீது வேறீது. தோன்றல் கூட்டல் தீயன் தோன்றுரியன். தோன்றல் தோன்றல் கூட்டல் தீயன் தோன்றுரியன். கல் கூட்டல் குறை கற்குறை. கல் கூட்டல் குறை கற்குறை. வேல் கூட்டல் படை வேற்படை. வேல் கூட்டல் படை வேற்படை. வேல் கூட்டல் கண் வேர்க்கண். வேல் கூட்டல் கண் வேர்க்கண். குயில் கூட்டல் கரிது குயில் கரிது. குயில் கூட்டல் கரிது குயில் கரிது. கால் கூட்டல் கை கால் கை. கால் கூட்டல் கை கால் கை. கல் கூட்டல் தீது கற்றீது. கல் கூட்டல் தீது கக்ரீது. கல் கூட்டல் தீது என்னது? கற்றீதும் வரும் கக்ரீதும் வரும். கல் கூட்டல் தீமை கற்றீமை. கல் கூட்டல் தீமை கற்றீமை. முள் கூட்டல் தீது முட்டீது. முள் கூட்டல் தீது முட்டீது. முள் கூட்டல் தீமை முட்டீமை. முள் கூட்டல் தீமை முட்டீமை. அவ் கூட்டல் கடிய அக்கடிய. அவ் கூட்டல் கடிய அக்கடிய. இவ் கூட்டல் கடிய இக்கடிய. இவ் கூட்டல் கடிய இக்கடிய. ஊ கூட்டல் கடிய உக்கடிய. ஊ கூட்டல் கடிய உக்கடிய. இவ் கூட்டல் ஞானம் இஞ்ஞானம். இவ் கூட்டல் ஞானம் இஞ்ஞானம். அவ் கூட்டல் ஞானம் அஞ்ஞானம். அவ் கூட்டல் ஞானம் அஞ்ஞானம். ஊ கூட்டல் ஞானம் உஞ்ஞானம். ஊ கூட்டல் ஞானம் என்ன? உஞ்ஞானம். ஔ கூட்டல் யாவை அவ் யாவை. ஔ கூட்டல் யாவை ஔ யாவை. இவ் கூட்டல் யாவை இவ் யாவை. இவ் கூட்டல் யாவை இவ் யாவை. ஊ கூட்டல் யாவை ஊ யாவை. ஊ கூட்டல் யாவை ஊ யாவை. ஔ கூட்டல் ஐ அவற்றை. ஔ கூட்டல் ஐ என்ன? அவற்றை. அவ்வைன்னு போட்டுறாதீங்க, அவற்றை. இவ் கூட்டல் ஐ இவற்றை. இவ் கூட்டல் ஐ இவற்றை. ஊ கூட்டல் ஐ உவற்றை. ஊ கூட்டல் ஐ உவற்றை. பொன் கூட்டல் நன்று பொன்னன்று. பொன் கூட்டல் நன்று என்னது? பொன்னன்று. கல் கூட்டல் நன்று கண்ணன்று. கல் கூட்டல் நன்று கல் நன்கன்றுன்னு போடுறாதீங்க, கண்ணன்று. மண் கூட்டல் நன்று மண்ணன்று. மண் கூட்டல் நன்று என்ன? மண்ணன்று. முள் கூட்டல் நன்று முன்னன்று. இந்த இல்லு வந்தால் ரெட்டை சுழின்னு வரும், இந்த இல்லு வந்தால் மூணு சுழின்னு வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முள் கூட்டல் நன்று முன்னன்று.
மண் கூட்டல் தீது மண்தீது. மண் கூட்டல் தீது மண்தீது. வாலிய கூட்டல் கொற்றா வாலி கொற்றா. வாலிய கூட்டல் கொற்றா வாலி கொற்றா. வாலிய கூட்டல் சாத்தா வாலி சாத்தா. வாலிய கூட்டல் சாத்தா வாலி சாத்தா. பூ கூட்டல் கொடி பூங்கொடி. பூ கூட்டல் கொடி என்னது? பூங்கொடி. அல் கூட்டல் திணை அக்ரிணை. அல் கூட்டல் திணை அக்ரிணை. நிலம் கூட்டல் வளையம் நிலவளையம். நிலம் கூட்டல் வளையம் நிலவளையம். ஆறு கூட்டல் பத்து அறுபது. ஆறு கூட்டல் பத்து அறுபது. பனை கூட்டல் காய் பனங்காய். பனை கூட்டல் காய் என்னது? பனங்காய். சிவ கூட்டல் ஐக்கியம் சிவைக்கியம். சிவ கூட்டல் ஐக்கியம் என்னது? சிவைக்கியம். தரா கூட்டல் ஏகவீரன் தரைக்கவிரன். தரா கூட்டல் ஏகவீரன் தரைக்கவிரன். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. மகா கூட்டல் ஐஸ்வர்யம் மகேஸ்வரியம். மகா கூட்டல் ஐஸ்வர்யம் என்ன? மகேஸ்வரியம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலச கூட்டல் உதனம் கலசௌதனம். கலச கூட்டல் உதனம் கலசௌதனம். திவ்ய கூட்டல் ஔடதம் திவ்ய உடதம். திவ்ய கூட்டல் ஔடதம் திவ்ய உடதம். கங்கா கூட்டல் ஒகம் கங்கௌகம். கங்கா கூட்டல் ஒகம் கங்கௌகம். இதெல்லாம் நம்ம குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின், பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. கங்கா கூட்டல் ஒகம் கங்கௌகம். அதுக்குன்னு அடுத்த இதே கேட்க மாட்டாங்க, வேறு ஏதாவது கேட்பாங்க. மகா கூட்டல் ஔதாரியம் மா மகாௌதாரியம். மகா கூட்டல் ஔதாரியம் மகாௌதாரியம். மார்பு கூட்டல் கடுமை மார்பு கடுமை. மார்பு கூட்டல் கடுமை மார்பு கடுமை. எக்கு கூட்டல் சிறுமை எக்கு சிறுமை. எக்கு கூட்டல் சிறுமை எக்கு சிறுமை. நாகு கூட்டல் தீமை நாகு தீமை. நாகு கூட்டல் தீமை நாகு தீமை. வரகு கூட்டல் கதிர் வரகு கதிர். வரகு கூட்டல் கதிர் எனது வரகு கதிர். ஆடு கூட்டல் கால் ஆட்டுக்கால். ஆடு கூட்டல் கால் எனது ஆட்டுக்கால். சோறு கூட்டல் வளம் சோற்று வளம். சோறு கூட்டல் வளம் சோற்று வளம். முரடு கூட்டல் மனிதன் முரட்டு மனிதன். முரடு கூட்டல் மனிதன் முரட்டு மனிதன். வயிறு கூட்டல் இடை வயிற்றிடை. வயிறு கூட்டல் இடை என்ன? வயிற்றிடை. வீல் கூட்டல் தீது வீழ் தீது. வீல் கூட்டல் தீது வீழ் தீது. யாழ் கூட்டல் கருவி யாழ் கருவி. யாழ் கூட்டல் கருவி யாழ் கருவி. ஊழ் கூட்டல் வயன். இது கொஞ்சம் எனக்கு டவுட்டாக இருந்துச்சு, நான் பார்த்துட்டு சொல்கிறேன் புக்கில். குமிழ் கூட்டல் கோடு குமிழ் கோடு. குமிழ் கூட்டல் கோடு குமிழ்கோடு. குமிழ் கோடு வரும், குமிழ்கோடு வரும். முள் கூட்டல் குறை முட்குறை. முள் கூட்டல் குறை முட்குறை. அருள் கூட்டல் செல்வம் அருட்செல்வம். அருள் கூட்டல் செல்வம் அருட்செல்வம். வால் கூட்டல் கண் வாட்கண். வால் கூட்டல் கண் வாட்கண்.
பொருள் கூட்டல் பெரிது பொருள் பெரிது. பொருள் கூட்டல் பெரிது பொருள் பெரிது. பொருள் கூட்டல் புகழ் பொருள் புகழ். பொருள் கூட்டல் புகழ் பொருள் புகழ். வாள் குல வாள் கூட்டல் மாண்டது வான் மாண்டது. வாள் கூட்டல் மாண்டது வான் மாண்டது. வாள் கூட்டல் மாண்பு வான் மாண்பு. வாள் கூட்டல் மாண்பு வான் மாண்பு. முள் கூட்டல் குறிது முள் குறிது இல்லைன்னா முட்குறிது. முள் கூட்டல் குறிது என்ன? முள் குறிது, அப்படி இல்லைன்னா முட்குறிது. முள் கூட்டல் வலிது முள் வலிது. முள் கூட்டல் வலிது என்ன? முள் வலிது. தோல் கூட்டல் வலிமை தோல் வலிமை. தோல் கூட்டல் வலிமை தோல் வலிமை. எயின் கூட்டல் குடி எயினக்குடி. எயின் கூட்டல் குடி என்ன? எயினக்குடி. எயின் கூட்டல் சேரி எயினச்சேரி. எயின் கூட்டல் சேரி எயினச்சேரி. வான் கூட்டல் நன்று வானன்று. வான் கூட்டல் நன்று என்ன? வானன்று. செம்பொன் கூட்டல் நன்று செம்பொன் நன்று. செம்பொன் கூட்டல் நன்று செம்பொன் நன்று. வான் கூட்டல் நன்மை வா நன்மை. வான் கூட்டல் நன்மை என்ன? வா நன்மை. செம்பொன் கூட்டல் நன்மை செம்பொன் நன்மை. செம்பொன் கூட்டல் நன்மை செம்பொன் நன்மை. பொன் கூட்டல் தகடு பொற்சகடு. பொன் கூட்டல் தகடு என்ன? பொற்சகடு. பொன் கூட்டல் மாட்சி பொன் மாட்சி. பொன் கூட்டல் மாட்சி பொன் மாட்சி. பொன் கூட்டல் வண்ணம் பொன் வண்ணம். பொன் கூட்டல் வண்ணம் பொன் வண்ணம். பொன் கூட்டல் பெரிது பொன் பெரிது. பொன் கூட்டல் பெரிது பொன் பெரிது. பொன் கூட்டல் மாண்டது பொன் மாண்டது. பொன் கூட்டல் மாண்டது பொன் மாண்டது. பொன் கூட்டல் யாது பொன் யாது. பொன் கூட்டல் யாது பொன் யாது. இது வரைக்கும் நம்ம த்ரீ செவன்டி நைன் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக டாபிக் வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து முடிச்சிட்டோம். இது வந்து இந்த பிரித்தல் சேர்த்தெழுதுக எல்லாமே அந்த இளங்குமரனார் தமிழ்வளம் புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டதான். இன்னும் அடுத்து நம்ம என்ன பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்கலாம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினில் உள்ள பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்கலாம். அப்புறம் ஸ்கூல் புக்கை வந்து நீங்கள் ஸ்கூல் புக் வைஸாக படிக்கும்போது படிச்சுக்கோங்க. படிக்கிறது மட்டும் இல்லாமல் இதை படிச்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க, திரும்ப திரும்ப படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.